உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் அக்டோபர் 23, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 23, 2025, வியாழக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் துவிதியை திதி இன்றிரவு 10:47 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் திருதியை திதி தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி இரவு 1:19 வரை நீடிக்கும். நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இன்று காலை 4:51 வரை இருக்கும். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி காலை 7:51 வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று அதிகாலை 4:59 வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி அக்டோபர் 25 ஆம் தேதி காலை 5:54 வரை நீடிக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை 9:31 வரை இருக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கி இரவு 10:47 வரை நீடிக்கும். அதன் பிறகு தாதுல கரணம் தொடங்கும். இது அக்டோபர் 24 ஆம் தேதி மதியம் 12:03 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 1:36 முதல் 3:01 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 6:31 முதல் 7:66 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 9:21 முதல் 10:46 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 10:17 முதல் 11:03 வரை மற்றும் மதியம் 2:49 முதல் 3:35 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் காலை 8:09 முதல் 9:57 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:55 முதல் 5:43 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை 6:56 முதல் 8:44 வரை இருக்கும். விஸ்வா ஆனந்தாதி யோகம் இன்று வர்த்தமான யோகம் காலை 4:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரியன் டாஸ் மற்றும் சந்திர நிலை. சூரியோதயம் காலை 6:31 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:51 நிகழும். சந்திரோதயம் காலை 7:51 நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை 6:51 நிகழும்.
சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு 10:05 வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 23, 2025 வியாழக்கிழமை. இன்றைய நாள் உற்சாகம், நம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் காலை நேரத்தின் ஒரு பகுதியை நீண்ட நாள் நிறைவு பெறாத பணிகளை முடிப்பதற்காக ஒதுக்குவது நல்ல பலன்களை தரும். உங்கள் நாளை திட்டமிடும் போது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களின் செயல்பாடுகளையும் கருத்தில் கொள்ளுங்கள். இதனால் பிற்காலத்தில் எந்த தவறான புரிதல்களோ அல்லது சிறிய மனஸ்தாபங்களோ உருவாகாது. இன்று உங்கள் தைரியத்தையும் நம்பிக்கையையும் வழிகாட்டிகளாக கொள்ளுங்கள். ஆனால் அவசரமான பயணங்கள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை தவிர்ப்பது அறிவு. மனதை இலகுவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருங்கள். ஏனெனில் அமைதியான மனநிலைதான் இன்று உங்கள் வெற்றிக்கு முக்கியம். ஒருவரின் அறிவுரை அல்லது ஆதரவு, அது ஆசிரியராகவோ தந்தையாகவோ மூத்தவராகவோ இருக்கட்டும், உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமத்தை புரிந்து கொண்டு உதவுங்கள். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் பாசத்தையும் கருணையையும் வெளிப்படுத்துங்கள். உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் சொற்களில் நுணுக்கத்தையும் மென்மையையும் கடைபிடிக்கவும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். சாத்தியமானால் பொது போக்குவரத்தை தேர்ந்தெடுக்கவும். மேலும் கனவுகளை பெரியதாக காணுங்கள். ஏனெனில் அதையே அடைவதற்கான உறுதி மற்றும் முயற்சிதான் உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். இன்றைய நாள் உடனடி பலனை அளிக்காத போதும் உங்கள் முயற்சிகள் எதிர்கால வெற்றிக்கான ஒரு வலுவான அடித்தளமாக அமையும். குழந்தைகள் தொடர்பாக கிடைக்கும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி உங்கள் மனதில் மகிழ்ச்சியின் ஒளியை பரப்பும். நண்பர்களின் உற்சாகமும் பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் இன்று உங்கள் ஆற்றலை இரட்டிப்பாக்கும். திருமண வாழ்க்கையில் ஒற்றுமை நிலைத்து உங்கள் வாழ்க்கை துணையின் பாசமும் புரிதலும் மனநிறைவை கொடுக்கும். குடும்பத்துடன் கழியும் நேரம் சிரிப்பும் அமைதியுமாக இருக்கும். ஆனால் மாணவர்கள் படிப்பில் கவனம் சிதறி பொழுதுபோக்கில் நேரம் வீணடிக்க வாய்ப்புண்டு. உங்கள் சொற்களிலும் செயல்களிலும் சமநிலையை பேணுவது அவசியம். சிறிய கோபம் கூட உறவுகளில் பிளவை ஏற்படுத்தலாம். இன்று சில வேலைகள் திடீரென வரிசையாக வரலாம். அதனால் பரபரப்பு அதிகமாக இருக்கும். மேலும் ஒரு சட்ட சம்பந்தமான சிறிய சிக்கல் மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். எனினும் தொழில் ரீதியாக உங்கள் திறமை மேலதிகாரியால் கவனிக்கப்படும். பாராட்டுகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இது புதிய திட்டங்கள் அல்லது ஆராய்ச்சி பணிகளை தொடங்க சிறந்த தருணம். மூதாதையர் சொத்து அல்லது நிலம் தொடர்பான விஷயங்களிலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடும். எனவே பொறுமையையும் அறிவையும் இணைத்து செயல்படுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் நினைவில் நிற்கும் சாதனைகளும் மலரக்கூடியது. அவற்றை பயன்படுத்துவதற்கு தேவையானது சற்றும் தயக்கமில்லாத தைரியம் மட்டுமே.
செல்வாக்கும் அனுபவமும் மிக்க நபர்களின் வழிகாட்டலும் ஆதரவும் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு பலமூட்டும். இதுவரை எடுத்த உழைப்பிற்கு உரிய பலன் கிடைக்கும். நிலம் அல்லது சொத்து தொடர்பான ஒப்பந்தங்களை முடிக்க இது மிகவும் உகந்த தருணம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். பெரியவர்கள் உங்கள் முன்னேற்றத்தால் பெருமை கொள்வார்கள். குழந்தைகளின் சிறிய வெற்றிகளும் வீட்டை சந்தோஷத்தால் நிறைக்கும். கணிதம், ஆராய்ச்சி அல்லது கல்வி சார்ந்த துறைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் தங்கள் திறமையால் அங்கீகாரம் பெறலாம். நீண்ட நாள் சந்திக்காத உறவினரை சந்திப்பது பழைய பந்தங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும். தொழில் மற்றும் வணிகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் நிலைத்தன்மையுடன் உயர்வடையும். குடும்பத்துடன் சிறிய விருந்து அல்லது இனிய உணவுக்கு ஏற்பாடு செய்வது உறவுகளை இன்னும் நெருக்கமாக்கும். நண்பர்களுடன் கூடும் நேரம் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தரும். மொத்தத்தில் இன்று உங்கள் கனவுகள் நனவாகும் நாளாகவும் உழைப்பின் இனிய பலனை அனுபவிக்கும் தருணமாகவும் இருக்கும். இன்றைய நாள் தொழில்முறை முயற்சிகளுக்கும் படைப்பாற்றலுக்கும் சிறப்பான வாய்ப்புகளை வழங்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பிற்கு எதிர்பார்க்கும் பலன்கள் தெளிவாக காணப்படும். வேலை செய்பவர்கள் தங்கள் திறமையால் மதிப்பிடப்படுவார்கள். சட்ட துறையில் உள்ளவர்கள் முக்கிய வழக்குகளில் வெற்றி பெறுவார்கள். பயோமெடிக்கல் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் திட்டங்களுக்கு அங்கீகாரம் பெற வாய்ப்பு உள்ளது. மேலாண்மை துறையினர்கள் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகளை எதிர்பார்க்கலாம். கலை மற்றும் படைப்பாற்றல் துறையினவர்கள் தங்கள் திறமையை போற்றிக் கொள்வார்கள். பத்திரிகையாளர்கள் முக்கியமான நேர்காணல் அல்லது செய்தி சேகரிப்பில் முன்னேறுவார்கள். சில சமயங்களில் சூழ்நிலைகள் சவால்களை முன்வைக்கும். எனவே மனநிலையை அமைதியாகவும் அகங்காரத்தை தவிர்த்து செயல்படுவதும் அவசியம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது இன்று புத்திசாலித்தனம். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமைதி நிறைந்ததாக இருக்கும். ஆனால் ஒரு நெருங்கிய நண்பர் அல்லது மாற்று பாலின உறவு மூலம் சிறிய குழப்பம் ஏற்படலாம். உங்கள் ஆற்றலும் உற்சாகமும் பிறரை ஈர்த்து முன்னேற்றத்தை உருவாக்கும். அதனால் நேர்மறை மனநிலையை பேணுவது உங்கள் நாளை சிறப்பாக மாற்றும். இன்றைய நாள் உணர்ச்சிகளின் சிக்கல்களையும் சுதந்திரத்தின் விருப்பத்தையும் ஒரே நேரத்தில் சமநிலையாக்க முயற்சிப்பதால் சற்று சவாலானதாக இருக்கும். உங்கள் அன்பையும் கவனத்தையும் பொறுமையுடனும் நுட்பத்துடனும் வெளிப்படுத்துவது இன்றைய முக்கிய பணியாக இருக்கும். சில நேரங்களில் உங்கள் ஆழமான ஆசைகள் வெளிப்படுவதில் உள்பாராட்டம் அல்லது தயக்கம் தோன்றலாம். ஆனால் அமைதியான மனநிலை மற்றும் நம்பகமான உறுதிப்பாடு உங்கள் முன்னேற்றத்தை எளிதாக்கும். மென்மை மற்றும் தன்னம்பிக்கையின் சீரான சமநிலை மூலம் நீண்டகால திருப்தியையும் மனசாட்சி நிறைந்த தொடர்புகளையும் பெற முடியும். உங்கள் தனித்தன்மையும் சமூக குணங்களும் புதிய நண்பர்களையும் உறவுகளையும் உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றும். கற்பனை மற்றும் படைப்பாற்றலை பயன்படுத்தி நீங்கள் எவ்வித திட்டங்களையும் வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். காதல் வாழ்க்கைக்கு நேரம் குறைந்திருந்தாலும் அன்பும் நட்பு அனுபவங்களும் இனிமையுடன் மனதில் பதிந்திருக்கும். மற்றும் இன்று அனுபவிக்கும் இந்த சிறிய ஆனந்த தருணங்கள் நீண்ட நாள் நினைவில் நிற்கும். இன்றைய நாள் உங்கள் இதய உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்த ஒரு சிறந்த நேரமாகும்.
நெருங்கியவர்களுடன் உங்கள் அன்பையும் அக்கறையையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைக்கும் முக்கியத்துவத்தை உணர்த்துவது இன்றைய முக்கிய பணி. உங்கள் துணையரை நம்பி அவர்களின் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை மதித்து செயல்படுவது உறவுகளை உறுதிப்படுத்தும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்றால் வெளிப்புற ஆலோசகரை கேட்பதை விட நீங்கள் நம்பும் நபர்களின் அறிவுரையை பின்பற்றுவது சிறந்த முடிவை தரும். பொழுதுபோக்கு மற்றும் சிறிது ஆடம்பரம் மனதை ஈர்க்கலாம். ஆனால் இன்று உங்கள் முக்கிய இலக்குகளுக்கு முழு கவனம் செலுத்துவது அவசியம். லாட்டரி, பங்குகள், சூதாட்டம் போன்ற குறுகிய கால மகிழ்ச்சிகள் தற்காலிக கவர்ச்சியாக தோன்றினாலும் எதிர்காலத்தில் கவலையையும் சோகத்தையும் ஏற்படுத்தும். அன்பின் சக்தியால் நீங்கள் இதயங்களை வெல்லலாம். எனவே உங்கள் உணர்வுகளையும் நெருங்கியவர்களின் வாழ்க்கையில் அவர்களின் முக்கியத்துவத்தையும் இன்று நேர்மையாகவும் மகிழ்ச்சியுடனும் வெளிப்படுத்துங்கள். இன்றைய நாள் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தவும். குடும்பத்துடன் நேரத்தை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் கழிக்கவும் சிறந்த தருணமாகும். ஆனால் உங்கள் வார்த்தைகள் மற்றும் நடத்தை யாரையாவது காயப்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுடன் செலவிடும் நேரத்தை இன்றைய நாள் குறைவாக வைக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து செயல்படுவதில் சிறந்த அனுபவம் கிடைக்கும். தொழிலிலும் கல்வியிலும் இன்று சில திடீர் உந்துதல்கள், சிறிய மோதல்கள் ஏற்படக்கூடும். எனவே பதற்றத்திலும் சமநிலையையும் இணக்கத்தையும் பேணுவது முக்கியம். துப்போஜிஸ் தனிப்பட்ட தேவைகள் மற்றும் தொழில்முறை பொறுப்புகளுக்கு இடையில் சமநிலையை பராமரிப்பது சவாலாக இருக்கும். இதனால் முன்னுரிமைகளை மீண்டும் பரிசீலிக்க வேண்டிய ஒரு நிலை உருவாகலாம். திடீர் மாற்றங்கள் மற்றும் கவன சிதறல்கள் உங்கள் ஒருங்கி இணைந்த செயல்திறனை பாதித்தாலும் யதார்த்த மனநிலை, கருணை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவை நாளை அமைதியுடனும் கண்ணியத்துடனும் நிறைவாக கழிக்க உதவும். இன்று உங்கள் முழு கவனத்தையும் பணியிடத் தேவைகள் மற்றும் பொறுப்புகளில் செலுத்துங்கள். ஏனெனில் வெளிப்புற நடவடிக்கைகள் மற்றும் புதிய முயற்சிகளுக்கு கிரக நிலை உகந்ததாக இல்லை. இன்றைய நாள் சந்தைப்படுத்தல் அல்லது வணிக முயற்சிகளில் முன்னேற்றம் குறைவாக இருக்கும். எனவே அந்த வகையான பணிகளை ஒத்திவைப்பது நன்றாக இருக்கும். இப்பொழுது அவற்றிலிருந்து லாபம் பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது. காகிதப் பணிகள், நிர்வாகம் மற்றும் அலுவலக ரிலேட்டட் வேலைகள் இன்றைய தினத்திற்கு ஏற்ற நேரத்தில் முடிவடையும். உடல் ஆரோக்கியத்தின் தரவின்படி மனம் சில நேரங்களில் சற்று அழுத்தத்துடன் இருக்கும். இதனால் உடல் ஆற்றலும் பாதிக்கப்படலாம். எனவே தியானம், யோகா மற்றும் ஆற்றல் மீட்டும் பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும்.
செரிமான செயல்பாடு நிலையானதாக இருக்கும். தோல் புத்துணர்ச்சியுடனும் ஒளிரும் வகையிலும் இருக்கும். இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். மன அழுத்தம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தூக்கம் ஆழமாகவும் அமைதியாகவும் இருக்கும். இதனால் நாளை முழுவதும் புத்துணர்ச்சி மற்றும் உற்சாகத்துடன் அனுபவிக்க முடியும். இன்று வியாழக்கிழமை திசுக்கு தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, செல்வம், நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சாங்கத்தின்படி இன்று கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவிதியை திதி. சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்கிறார். மேலும் ஆயுஷ்மான் யோகத்தை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இந்த யோகங்கள் வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் சுப பலன்களை குறிக்கின்றன. இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 முக்கிய காரியங்கள். 1. குரு மற்றும் விஷ்ணுவை வழிபடுதல். இன்று பிரகஸ்பதிக்கு உகந்த நாள். எனவே மஞ்சள் நிற பூக்கள், வாழைப்பழங்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு பகவான் விஷ்ணுவை வழிபடுங்கள். இது நிதி நிலைத்தன்மை, தொழில் முன்னேற்றம் மற்றும் மன அமைதியை தரும். பிரகஸ்பதியின் அருளால் நிதி சம்பந்தமான முடிவுகள் சரியான திசையில் செல்லும். இரண்டாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக பணிகளில் நேரத்தை செலவிடுங்கள். ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கத்தால் இன்று கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நீண்ட காலத்திற்கு நினைவில் இருக்கும். புதிய படிப்பை தொடங்க, புஸ்தகம் எழுத அல்லது கல்வி கற்க இந்த நாள் மிகவும் உகந்தது. இது மன வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் பண வாய்ப்புகளையும் உருவாக்கும். மூன்றாவது, ஒரு பெரியவர், குரு அல்லது முதியவரின் ஆசிகளை பெறுங்கள். மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதல் பெற இன்றைக்கு மிகவும் நன்மை பயக்கும் நாள். துலாம் ராசியில் விரத சந்திரன் இருப்பது ஒத்துழைப்பையும் உறவுகளையும் பலப்படுத்துகிறது. ஒரு முதியவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் நிதி சார்ந்த முடிவுகள் இன்று விசேஷ பலனை தரும். நான்காம் தானம், புண்ணியம் மற்றும் சேவை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவு, மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது கடலை பருப்பு தானம் செய்வதால் பிரகஸ்பதியின் அருள் கிடைக்கும். இதனால் தடைப்பட்ட பணவரவுக்கான வழிகள் திறக்கப்பட்டு நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் மதியம் 1:36 முதல் 3:01 வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் குழப்பம், நிதி இழப்பு அல்லது தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலத்தில் முதலீடு செய்தல், பயணத்தை தொடங்குதல் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். 2. யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்ய வேண்டாம். இரவு 10:05 மேல் சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குவாதம் அல்லது கோபத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும்.
மூன்றாம் ஒன்றாக மஞ்சள் நிற ஆடைகளுடன் கருப்பு அப்போற்றி இல்லத்து நீல நிறத்தை இணைக்க வேண்டாம். அடோஸ் வியாழக்கிழமை என்றது கசுப்பும் நீல நிறம் பிரகஸ்பதி என்னோட சுபத்தன்மையை கொண்டு குறைக்கின்றது. இந்த நிறங்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது நிதி தடைகளை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, தவறான வாக்குறுதிகள் அல்லது சத்தியம் செய்யாதீர்கள். இன்று பேசப்பட வார்த்தைகள் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அல்லது நிறைவேற்ற முடியாத ஹாமில் நு இவி டசம் டி. பிரகஸ்பதி சத்தியம் மற்றும் தர்மத்தின் சின்னம். பொய் சொல்வது அவருடைய ஆசீர்வாதத்தை குறைத்து உங்கள் நற்பெயரை பாதிக்கக்கூடும். நிதி தொடர்பான வழிகாட்டுதல்கள். 1. பணப்பரிவர்த்தனை மற்றும் முதலீடு. காலை முதல் மதியம் வரை, குறிப்பாக காலை 9:30 முதல் மதியம் 1:30 வரை நேரம் சௌமியமாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டத்தை தொடங்கலாம். துலாம் ராசியின் பிரபாவ பொருளாதார சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. 1. ராகு காலத்தில் மதியம் 1:36 முதல் 3:01 வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணப்பரிமாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் அல்லது தவறான கணக்கீட்டால் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். இன்று ஆயுஷ்மான் யோகம் மற்றும் அதை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இது வணிக பரிவர்த்தனைகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகவும், நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்ய விரும்பினால் அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து பணம் செலுத்துவது பற்றி பேச விரும்பினால் காலை 11:48 மணி முதல் மதியம் 12:33 வரையிலான அபிஜித் முகூர்த்தம் மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சி லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மூன்றாவது, செலவு மற்றும் ஷாப்பிங். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடும். மாலையில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதையோ அல்லது பகட்டுக்காக செலவு செய்வதையோ தவிர்க்கவும். துலாம் ராத்தாலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறும் இந்த நிலை பணத்தை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக வெளிப்புறமாக பாயச் செய்கிறது. எனவே முடிந்தால் பெரிய செலவுகளை அடுத்த நாளுக்கு தள்ளி போடுங்கள். நான்காவது, கடன் தொடர்பான முடிவுகள். இன்று கடன் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு முன் நன்கு சிந்தியுங்கள். துலாம் ராசியின் பிரபாவ சமநிலையை விரும்புகிறது. ஆனால் விருச்சிக ராசியின் பிரபாவ சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். எனவே ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கு முன் அவரது நிலை மற்றும் பகதி நம்பகத்தன்மையை கண்டிப்பாக சரிபார்க்கவும். நான்காம், பழைய கடனை திருப்பிச் செலுத்த மாலை 6:56 இரவு 8:44 வரையிலான அமிர்த காலம் நன்மை பயக்கும். இதனால் நிதி அழுத்தம் படிப்படியாக குறையும். ஐந்தாவது, சம்பளம் வாங்கும் நபர்களுக்கான சூச்சனங்கள்.
இன்று உயர் அதிகாரிகளுடனான உரையாடலில் தெளிவாக இருங்கள். துலாம் ராசி SNVAD சின்னம். எனவே சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது உங்கள் நிதி முன்னேற்றத்தை பாதிக்கும். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்டு பிரதிகிரியா செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதி வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆறாவது சுப திசை மற்றும் பரிகாரங்கள். கிழக்கு திசையை நோக்கி உங்கள் வேலையை தொடங்குங்கள். வியாழக்கிழமையன்று மஞ்சள் நிற ஆடை அணிவதும் பகவான் விஷ்ணு அல்லது பிரகஸ்பதியை வழிபடுவதும் நிதி செழிப்பை அதிகரிக்கும். முடிந்தால் இன்று வாழை மரத்தின் அடியில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். இது பணம் தொடர்பான தடைகளை நீக்கும்.